என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரியைச் சேர்ந்த தன் உடன் பிறந்த சகோதரன் மீது தொடர்ந்து பொய் வழக்குகளை பதிவு செய்து சிறைப்படுத்திய காவல் ஆய்வாளர் சர்மிளாவை கண்டித்தும் எதிர்த்து களமாடி தன்னுயிர் விட்ட அன்பு சகோதரி பொறியியல் பட்டதாரி தங்கை கீர்த்தியாவுடைய நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழாவானது வருகின்ற 7/5/2025 புதன்கிழமை அன்று நடுக்காவேரியில் காலை 11 மணி அளவில் இந்த நிகழ்வானது அனுசரிக்கப்பட இருக்குது. இந்த நிகழ்வில் கீர்த்தியாவுக்காண்டி போராடிய தம்பி தினேஷுக்காண்டியும் போராடிய சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனையாளர்கள், சமூக உணர்வாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகளும் இதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு தங்கை கீர்த்தியாவுடைய ஆத்மா சாந்தி அடைய இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு மூவேந்தர்_மீடியா சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தென் மாவட்டத்தில் உள்ள ஊர் குடும்பனார்களையும் நாட்டாமைகளையும் இதில் டெல்டா பகுதியில் உள்ள நம் சமூக சொந்தங்களும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம் உறவுகளும் இதில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை கழித்துவிட்டு சமூகமாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரனாக நம் அணிதிரண்டு ஒரு இடத்தில் நிற்பதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் நம் அரசியல் கட்டமைப்புகளை கட்டமைக்க முடியும் என்ற அந்த நிலையோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். வரும் 7/5/2025 புதன்கிழமை நடுக்காவேரியில் காலை 11 மணியில் நடக்கும் இந்த நிகழ்விற்கு அந்த பகுதியை சுற்றி உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூக சொந்தங்களும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அனைவரும் இந்த நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.